Hello friends, welcome to Looty Naughty channel. புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறதுனால இன்றைக்கி தான் லாஸ்ட் டே நான்வெஜ் சாப்பிட்றதுனால நாங்கள் நான்வெஜ் ஒரு புடி பிடிக்கலாம்னு ஜுஃபோட்டா கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் என்னென்னலாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, மலாய் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம், ரொம்ப க்ரீமியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் ஸ்ட்ரைப்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது நல்லா கிறிஸ்பியாகவும் க்ரன்ச்சியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தந்தூரி மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது ரொம்ப ஸ்பைஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் கார்லிக் நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு சைடிஷாக chilli garlic chicken wings order பண்ணியிருந்தோம். அது ரொம்ப ஸ்பைஸியாகவும் என்னோடய ஃபேவரட்டாகவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தந்தூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூடவே சிக்கன் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா Schezwan chicken fried rice order பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு ஜூஸை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.